எட்டரை கோடி மக்களை ஆட்சி செய்கின்ற தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய விருந்தாளிகளுக்கு கடலை மிட்டாய் கொடுத்திருக்கிறார். இருட்டுக்கடை அல்வா வாங்கறதுக்கு வர்றேன்னு சொன்னாரு. நான் தான் நேரம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டேன். அதனால கோவில்பட்டு கடலை மிட்டாயை கொடுத்துட்டாரு. ஐ ஏ எஸ் அவர்கள் எழுதிய கடிதத்தை எடுத்து படிக்க விடாமல் தடுத்த ஒரு செயல்தான் அந்த முப்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்களும் லோக்சபாவிலே சத்தம் போட்டு அதை தமிழ்நாடு அரசு மும்மொழி கொள்கையை ஒத்துக்கொண்டு இரண்டு முறை நீங்கள் பணம் அனுப்பிவிட்டீர்கள், மூன்றாவது இன்ஸ்டால்மெண்டாக உடனடியாக அனுப்புங்கள். மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் தன்னுடைய அண்ணனை போல நானும் டெல்லி பாராளுமன்றத்திலே பொய் சொல்வேன், நாடகமாடுவேன் என்று உரிமை மீறிய ஒரு செயலாக ஒரு நோட்டீஸ் கொடுத்தார். நமது முதலமைச்சர் அவர்கள் தான் செய்த ஊழலை மறைப்பதற்காக ஒரு நாடகம் ஆடுகிறார். அன்பில் பொய்யாமொழி அவர்களே, எதற்காக உங்களுக்கு பணம் தர வேண்டும்? திருச்சி பெருங்கோட்டத்தினுடைய தலைவருமான மரியாதைக்குரிய சகோதரர் கருப்பு முருகானந்தம் அவர்களே, வந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்று விடைபெற்று சென்றிருக்கின்ற திருச்சி மாநகர மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் ஒண்டிமுத்து அவர்களே, வருகை புரிந்து சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் முன்னணி தலைவர்களே, மாவட்ட தலைவர்களே, பெருந்திரளாக குழுமி இருக்கின்ற தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அங்கம் வகிக்கின்ற நிர்வாகி பெருமக்களே, மகளிர் இணை சார்ந்த சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நமது டாக்டர் கே பி ஆர் அவர்கள் உணர்ச்சியோடு பேசுகின்ற பொழுது வரவேற்புரையாற்றிய ஒண்டிமுத்து அவர்கள் எனக்கு ஒரு பொறி உருண்டை கொடுத்தார். என்னடா பொறி உருண்டை கொடுக்கிறார் ஒண்டிமுத்துன்னு பார்த்தா, நேற்றைக்கு எட்டரை கோடி மக்களை ஆட்சி செய்கின்ற தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய விருந்தாளிகளுக்கு கடலை மிட்டாய் கொடுத்திருக்கிறார். அப்புறம் திருநெல்வேலி நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு கேட்டேன், இருட்டுக்கடை அல்வா வாங்கறதுக்கு வர்றேன்னு சொன்னாரு. நான் தான் நேரம் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டேன். அதனால கோவில்பட்டு கடலை மிட்டாயை கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. நண்பர்களே, ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்லிதான் ஆக வேண்டும். அதற்காக கருப்பு முருகானந்தம் கூட்டத்தினுடைய தலைவர் என்னை அனுமதிக்க வேண்டும். ஒரு அனுபவத்தின் காரணமாக அதை சொல்லியாக வேண்டும். நாடாளுமன்றத்தில் நடந்தது என்ன என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எடுத்துச் சொல்ல தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு அருகதையும் யோகிதையும் கடமை உணர்வும் இருக்கிறது.
தமிழக அரசுக்கு செலுத்த வேண்டிய பணத்தை ஏன் செலுத்தவில்லை என்று தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தமிழச்சி தங்கபாண்டியன் கேட்ட கேள்விக்கு மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பதில் அளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை அவையினுடைய கவனத்திற்கு எடுத்து வர அவர் முயற்சி செய்கிறார், எத்தனித்தார். அப்பொழுது மரியாதைக்குரிய கனிமொழி எம்பி அவர்கள் அந்த முன்னாள் Chief Secretary of Tamil Nadu Assam Tamil Nadu Meena I A S அவர்கள் எழுதிய கடிதத்தை எடுத்து படிக்க விடாமல் தடுத்த ஒரு செயல்தான் அந்த முப்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்களும் லோக்சபாவிலே சத்தம் போட்டு அதை அமைச்சர் பதில் முழுமையாக சொல்ல விடாமல் தடுத்தார்கள். அப்படி சொல்லி இருந்தால் தமிழகத்திற்கு, இந்தியாவிற்கு தமிழ்நாடு அரசு மும்மொழி கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை ஒத்துக்கொண்டதற்கு தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முதன்மை செயலாளர் Chief Secretary of Tamil Nadu government ஒத்துக்கொண்டு இரண்டு முறை நீங்கள் பணம் அனுப்பிவிட்டீர்கள், மூன்றாவது இன்ஸ்டால்மெண்டாக உடனடியாக அனுப்புங்கள், நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை நிறைவேற்றுவதற்கு ஆவலோடு காத்திருக்கிறோம் என்று சொன்ன கடிதத்தை அமைச்சர் அவர்கள் படிக்க விடாமல் தடுத்தது திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள். ஆனால் மாறாக திமுகவினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் உடனடியாக தன்னுடைய அண்ணனை போல நானும் டெல்லி பாராளுமன்றத்திலே பொய் சொல்வேன், நாடகமாடுவேன் என்று பிரிவிலேஜ் மோஷன், உரிமை மீறல் குழு ஒன்று, உரிமை மீறிய ஒரு செயலாக ஒரு நோட்டீஸ் கொடுத்தார். பிரிவிலேஜ் மோஷன், உரிமை மீறல் பிரச்சனை எப்பொழுது வரும் என்று சொன்னால், அமைச்சரானாலும் சரி, ஒரு உறுப்பினரானாலும் சரி, அவைக்கு பொய்யான தகவல் வழங்குகின்ற பொழுது அது உரிமை மீறல் பிரச்சனையாக கருதப்படும். ஆனால் கனிமொழி அவர்கள் அந்த உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வருவதாக சொல்லிவிட்டு அவர் கொண்டு வரவில்லை. மறுநாள் ராஜ்யசபாவிலே மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அந்த இரண்டு அந்த சீஃப் செக்ரட்டரி மீனா ஐஏஎஸ் எழுதிய கடிதத்தை விளக்கமாக படித்த பொழுது அனைத்து ஆங்கில நாளேடுகளிலும் அது வந்தது.
இது ஒரு பக்கம் திமுகவினுடைய நாடகத்திலே ஒரு பகுதி. இரண்டாவதாக ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்கார்ந்து இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை ஆராய்வதற்காக புதிய கட்டடம், புது நாடாளுமன்ற கட்டடம் கட்டியவர் மதிப்பிற்குரிய உலக தலைவர் பாரத பிரதமர் மோடி அவர்கள். நிலைமை இப்படி இருக்கின்ற பொழுது நமது முதலமைச்சர் அவர்கள் தான் செய்த ஊழலை மறைப்பதற்காக ஒரு நாடகம் ஆடுகிறார். என்ன நாடகம் என்று சொன்னால், தமிழகத்திலே வாக்காளர் வரையறை டீலிமிட்டேஷன் அது கொண்டு வர இருக்கிறார்கள். கொண்டு வந்தால் தொகுதி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதிலிருந்து பன்னிரண்டாக குறையும் என்று சொல்லுகிறார். நண்பர்களே, பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர்களே, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஏதாவது ஒரு சர்க்குலர் யாருக்காவது எந்த தமிழ இந்தியாவினுடைய எந்த மாநிலத்திற்காவது அனுப்பி இருக்கிறதா என்று பத்திரிகை நிருபர்கள் கேட்க வேண்டும். இந்த அரசாங்கத்தை பார்த்து ஒரு சர்க்குலர் அனுப்பாத ஒரு விஷயத்தை மூடி மறைப்பதற்காக, ஊழலை மறைப்பதற்காக இந்த தொகுதியினுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதிலிருந்து பன்னிரண்டு குறைந்து அது இருபத்தி ஏழாக குறைந்துவிடும் என்று ஒரு பொய்யான நாடகத்தை நடத்தி, மூன்றாவதாக இந்தியை நமது கேபிஆர் சொன்னது போல இந்தியை படிக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. மாறாக ஆப்ஷனல் லாங்குவேஜ், நாங்கள் சொல்லுகின்ற ஏதாயிலும் அடியில் கண்ட ஒரு மொழியை கற்றுக்கொண்டு வேலைவாய்ப்பு பெருக்கிக் கொள்ளுங்கள், பிழைப்பை தேடிக் கொள்ளுங்கள், அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், அகில உலகத்தையும் ஆட்சி செய்யுங்கள் என்று அறிவு வளர்ச்சிக்காக ஒரு திட்டத்தை தீட்டிய ஒருவர் நமது சயின்டிஸ்ட் கஸ்தூரி ரங்காச்சாரி. அந்த கஸ்தூரி ரங்காச்சாரியினுடைய திட்டத்திலே கொண்டு வந்ததுதான் காலை உணவு திட்டம். ஆகவே எல்லா திட்டங்களுக்கும் பணத்தை மத்திய அரசாங்கத்திடம் பெற்றுக்கொண்டு திருச்சியிலே நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக அன்பில் பொய்யாமொழி அவர்களே, மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, எதற்காக உங்களுக்கு பணம் தர வேண்டும்? பிரைம் மினிஸ்டர் கொண்டு வந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்வதாக ஒரு கடிதம் எழுதினீர்கள், பிறகு மறுப்பதாக ஒரு கடிதம் எழுதுகிறீர்கள். எனவே இரண்டு விதமான நாடகங்கள். ஒன்று, மதி கல்வி திட்டத்தை ஏற்பதாக பணத்தை வாங்கிக் கொள்வது, பிறகு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற ஒரு கடிதத்தை அனுப்பவே இல்லை. மாறாக ஊழலை மறைப்பதற்காக சாராய தொழிற்சாலையில் நடைபெறுகின்ற இரண்டு லட்சம் கோடி ஊழல் செய்திருக்கின்ற இந்த மாநில அரசாங்கத்தை மாற்றுவதற்காக திருச்சியில் இந்த மாபெரும் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சியை நாம் பத்திரமாக பாதுகாத்து இந்த ஓராண்டு காலத்திற்கு இந்த எழுச்சியை நாம் காப்பாற்றியாக வேண்டும். எனவே திருச்சியிலே நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தின் மூலமாக தமிழக அரசியலில் ஒரு திருப்பு முனை உண்டாகும். எனவே நமது மாநில கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் முழுமையாக விஷயத்தை கற்றுக்கொண்டு பிறகு மேடையிலே பேச வேண்டும், சட்டசபையிலே பேச வேண்டும். நேற்றைக்கு கூடிய கூட்டம் செவன் ஸ்டார் ஹோட்டலிலே நடத்தி இருக்கின்றார் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர். அதற்கு எத்தனை கோடி செலவானது?